சமூகம் விரும்பாத சுபாவங்கள். மட்டம் தட்டுதல். சமூகத்திலும் குடும்பத்திலும் மட்டும் தட்டும் சுபாவம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பிறரை மதிக்காமல் பரிகாச சிந்தை உள்ளவர்கள். தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் போல் நடிப்பார்கள். சுரண்டிப் பார்த்தால் ஒன்றும் தெரியாமல் இருப்பார்கள். பிறரை மட்டம் தட்டி அப்போது இருக்கும் சூழ்நிலையில் முக்கியத்துவம் தேடிக்கொள்வது. இது படித்தவர்களிடமும் படிக்காதவர்களிடமும் காணப்படும் சுபாவம். ஆண்களிலும் பெண்களிலும் உண்டு. பொதுவாக பிறர் வளர்ச்சியில் பொறாமை கொள்ளும் நபர்கள் இவர்களே. பொறாமையின் பிரதிபலிப்பு மட்டும் தட்டுதல், யாரையும் புகழமாட்டார்கள். உதாரணமாக ஒரு நண்பர் அதிகமாக குடித்துவிட்டு வீட்டுக்கு வரும் பழக்கம் இருந்தது. 5 வருடம் குடித்து கும்மாளம் போட்டுவிட்டு தன் மகளின் சுகவீனம் பார்த்து மனம் திரும்பி அன்று முதல் குடிக்காமல் தானாக ஒரு பெரிய வியாபாரம் ஆரம்பித்து கோடீஸ்வரன் ஆனார். ஒரு நாள் அவரது பிறந்த நாள் விழாவில் எல்லோரும் இவரை பாராட்டி பேசினார்கள். ஆனால் இவர் நண்பர் ஒருவர் எல்லோர் முன்னிலையிலும் இவரை பாராட்டி பேசிவிட்டு, முன்னொரு காலத்தில் அதிகமாக குடித்துவிட்டு ரோட்டில் படுத்தவர் இப்போது கோடீஸ்வரராக இருக்கிறார் என்று சொன்னார். இது பொறாமையில் மட்டம் தட்டுவது. ஒரு பெண் அழகாக உடை அணிந்துவிட்டு அவள் அண்ணனிடம் எப்படி இருக்கிறேன் என்று கேட்டாள். அண்ணன், குரத்தி போல் இருக்கிறாய், வேறு உடையே இல்லையா என்று மட்டம் தட்டுவார். பாடசாலையிலும் கல்லூரியிலும் சமூகத்திலும் குடும்பத்திலும் உண்டு. இது பிறர் வெறுக்கும் சுபாவம். சமூகத்தில் மட்டம் தட்டுபவரை வெத்து வேட்டு என்று நினைப்பார்கள் என்று தெரியாதா? மட்டம் தட்டும் சுபாவத்தை விட வழிகள். 1. தனக்கு மட்டம் தட்டும் சுபாவம் இருக்கிறதா என்று கண்டு கொள்ளல். 2. மட்டம் தட்டுவது ஒரு நாகரீக செயல் இல்லை என்று உணர்வது. 3. மட்டம் தட்டுவது சமூகம் வெறுக்கும் செயல் என உணரல். 4. பிறர் தன்னைப் பற்றி என்ன எண்ணுவார்கள் என்று யோசித்தல். 5. மட்டம் தட்டுவதற்கு பதிலாக பாராட்டுவதை கையாளுதல். 6. பிறரை பாராட்டினால் அதே பாராட்டு வெகு விரைவில் உங்களை வந்து அடையும். 7. மக்கள் மத்தியில் நம்மைப் பற்றி நல்ல அபிப்பிராயம் ஏற்பட செய்தல். 8. உங்களை யாராவது மட்டம் தட்டினால் என்ன உணர்ச்சி இருக்குமோ அதே போலதான் பிறருக்கும் இருக்கும் என்று உணர்தல்.